அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மார்க்கத்துல மூன்று விதிகள், மூன்று விஷயங்கள் இருக்குது. அன்பிற்குரியவர்களே, ஒன்று அனுமதிக்கப்பட்டது ஹலால். இதை செய்யறதுல எந்த ஒரு தங்கடமும் இல்லை, எந்த ஒரு சிரமமும் இல்லை. ஹலாலான விஷயங்களை செய்யாம இருக்கிறது தான் தவறு. இரண்டாவது அனுமதிக்கப்படாதது ஹராம். இதை செய்யாம இருக்கிறது தான் ஏற்றமானது, அதுதான் முஸ்லிமுக்கு அழகு. மூன்றாவது சந்தேகமானது, இது ஹராமா ஹலாலா அப்படிங்கிற சந்தேகத்திற்குரியது. இப்படி சந்தேகமா இருக்கிறத செஞ்சா அவரு என்ன செஞ்சிருவாரு, பாவத்தை செய்யறதுன்னு ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும். அதாவது அனுமதிக்கப்படாதது, சந்தேகமா இருக்கிறது. இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில அதை ஒருத்தர் செய்யாம விட்டுட்டாருன்னு சொன்னா தன்னையும் பேணிக்கிட்டாரு, தன்னையும் பாதுகாத்துக்கிட்டாரு, மார்க்கத்தையும் பாதுகாத்துட்டார். ஒருத்தர் செஞ்சுட்டாருன்னு சொன்னா பாவத்தின் வாசலுக்கு போயிடுவார். ஏன்னு சொன்னா அது சந்தேகமா இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு மேய்ப்பாளர் வேலி ஓரத்துல மேய்க்கிறாரு. அது ஒரு சூழ்நிலையில வேலியை தாண்டி மேயக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுருன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆக அன்பிற்குரியவர்களே, உதாரணத்துக்கு ஒருத்தர் ஹராமான வியாபாரமும் செய்யறாரு, ஹலாலான வியாபாரமும் செய்யறாரு. அவர்கிட்ட இருந்து ஒரு அன்பளிப்பு, ஒரு விருந்து ஏற்பாடு இருக்குது. இப்ப இதை நாம அனுமதிக்கலாமா வேண்டாமா, இங்க போய் நம்ம அதை வாங்கி கொள்ளலாமா சாப்பிடலாமான்னு சொன்னா நமக்கு சந்தேகமாக இருக்கும் பட்சத்துல அதை நாம் எது அவர்கிட்ட மிகைப்பா இருக்குன்னு தெரியாத பட்சத்துல தவிர்ந்து கொள்வதுதான் ஒரு முஸ்லிமுக்கு அழகு. விளங்குவதற்கும் அதன்படி வாழ்வதற்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக.